இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனி மாநில அந்தஸ்து கிடைத்தால்தான் நமக்கு சுதந்திரம். தியாகிகள் கௌரவ விழாவில் முதலமைச்சர் பேச்சு. காவல்துறை அதிகாரி என கூறி லாரி ஓட்டுநர் மீது தாக்குதல், காரைக்காலில் பரபரப்பு. வாக்கு திருட்டு விவகாரம், தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தீப்பந்தம் ஏந்தி இளைஞர் காங்கிரஸ் பேரணி. நாடு சுதந்திரம் பெற்றிருந்தாலும் நம் புதுச்சேரி தனி மாநில அந்தஸ்து கிடைத்தால்தான் நமக்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்துள்ளது என்று எண்ண முடியும். ஏனெனில் அனைத்து கோப்புகளுக்கும் ஒப்புதல் பெற ஆளுநரிடம் நாம் செல்ல வேண்டிய நிலையில் தனி மாநில அந்தஸ்து நமக்கு அவசியம் என தியாகிகள் கௌரவிக்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். புதுச்சேரி அரசு சார்பில் சுதந்திர திருநாளை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து கம்பன் கலையரங்கத்தில் மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து பரிசு பொருட்கள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அரசு செயலர் ஹிரண், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, விடுதலை போராட்ட வீரர்களுக்கு உயர்த்தி அறிவிக்கப்பட்ட மாத ஓய்வூதியம் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்திலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும். நாடு சுதந்திரம் பெற்றிருந்தாலும் நம் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கிடைத்தால்தான் நமக்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்துள்ளது என்று எண்ண முடியும். ஏனெனில் அனைத்து கோப்புகளுக்கும் ஒப்புதல் பெற ஆளுநரிடம் நாம் செல்ல வேண்டிய நிலையில் தனி மாநில அந்தஸ்து நமக்கு அவசியம். ஒவ்வொரு கோப்புகளும் ஆளுநரிடம் சென்று வருவதால் காலதாமதம் ஏற்படுகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும். மாநில அந்தஸ்துக்கு போராடி வரும் சமூக அமைப்புகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என தெரிவித்த அவர், புதுச்சேரிக்கு விரைவில் மாநில அந்தஸ்து பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும், முழு அதிகாரம் இருந்தால் மேலும் சிறந்த மாநிலமாக புதுச்சேரி இருக்கும் என தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு பின்னர் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து பாராட்டினார்.
ஏன் சொன்னால் நமக்குரிய ஒரு அதிகாரம் நமக்கு வேண்டும். நமக்கு அதற்கு மாநில அந்தஸ்து வேண்டும். முழு மாநில அந்தஸ்து நமக்கு இருக்கும் பொழுது இன்னும் ஒரு சிறந்த மாநிலம், சிறப்பான மாநிலமாக நம்மால் கொண்டு வர முடியும். இப்பயே நம்ம சிறந்த மாநிலம் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு முழு அதிகாரம் தான் எப்படி இருக்கும்? அந்த முழு அதிகாரத்தை பெற வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். அதற்காக நம்முடைய சட்டமன்ற சொன்னவர் டெல்லிக்கு போய் ம மத்திய அரசு பாரத பிரதமர்களை சந்திக்கணும், உள்துறை அவர்களை சந்தி சந்தித்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த இந்த எண்ணம் நம்முடைய வலுப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம்.
காரைக்காலில் மணல் லாரி ஓட்டுநர்கள் மீது காவல்துறை அதிகாரி என கூறி சரமாரியாக தாக்குதல் நடத்திய கும்பல் ஜாதி பெயரை சொல்லி தாக்கிய நிலையில் காயமடைந்த ஓட்டுநர்கள் மருத்துவமனையில் அனுமதி. காவல்துறையினர் புகார் வாங்க மறுப்பதாக குற்றச்சாட்டு. காரைக்கால் அடுத்த திருவேட்டக்குடியில் அமைந்துள்ள தேசிய தொழில்நுட்ப வளாகத்தில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இதற்கான மணல் கடலூரிலிருந்து லாரிகள் மூலம் கொண்டு வரப்படுகின்றன. இந்த நிலையில் சீர்காழி, மயிலாடுதுறை பகுதிகளைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் மணல் எடுத்து வந்துள்ளனர். தொழில்நுட்ப கழகத்தின் வெளியே நிறுத்தியுள்ளனர். அப்போது அங்கு வந்த ஒருவர் தன்னை காவல்துறை அதிகாரி என கூறி லாரிகளை ஓரமாக நிறுத்த வேண்டும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் லாரி ஓட்டுநர்களுக்கும் மர்ம நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பட்டியல் என டிரைவர்களை இழிவுபடுத்தும் விதமாக மர்ம நபர் பேசியதோடு அதே பகுதியை சேர்ந்த சிலரை வரவழைத்து ஓட்டுநர்களை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் கபிலன், ராகுல்காந்தி, விஜயகுமார், ராஜேஷ், ஆதி, முத்துக்குமார் ஆகிய ஆறு ஓட்டுநர்கள் காயமடைந்த நிலையில் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் ஓட்டுநர்கள் அளித்த புகாரை காவல்துறையினர் வாங்கவில்லை என வேதனை தெரிவித்த ஓட்டுநர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். அரசு வேலைகளில் காரைக்காலுக்கு பிராந்திய இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கருப்பு கொடியேந்தி போராட்டம். காரைக்கால் மாவட்ட இளைஞர் வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து கண்டுகொள்ளாத சட்டமன்ற உறுப்பினர்களை கண்டித்தும் அரசு வேலைகளை காரைக்காலுக்கு பிராந்திய இட ஒதுக்கீடு வழங்க புதுச்சேரி அரசை வலியுறுத்தியும் காரைக்கால் மக்கள் போராட்டக்குழு சார்பில் கருப்பு கொடி ஏந்தி குரல் எழுப்பும் போராட்டம் நடைபெற்றது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கருப்பு கொடி ஏந்தி குரல் எழுப்பும் போராட்டத்தில் காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவினர் அன்சாரி பாபு, பன்னீர்செல்வம், சூர்யா உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏழை கேட்கும் போராட்டம், வழங்கிடு வழங்கிடு புதுவை அரசே, புதுவை அரசே.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறைத்துறை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறை காவலர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ராஜேஸ்வரி கோவில் அறங்காவலர் டாக்டர் சுஜாதா மோகனசுந்தர் மற்றும் புதுவை நாட்டிய சாஸ்திர சாஸ்திராலயாவின் நிறுவனர் மாதவி ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டனர். மேலும் சிறையில் புதுவை அரசால் நன்னடத்தை மூலம் விடுதலை செய்யப்பட்ட சிறைவாசிகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நாட்டிய சாஸ்திராலயா மாணவர்களின் பரதநாட்டியம் மற்றும் தன்னம்பிக்கை பொம்மலாட்ட குழு நிறுவனர் எலிசபெத் ராணி அவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் பார்வையாளர் அனைவரையும் சிறப்பாக கவர்ந்தன. மேலும் இவ்விழாவில் புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கம் ஒருங்கிணைப்பாளர் தலைவர் வேணுகோபால், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்க தலைவர் வினோத்குமார், செல்வி, கலை முதியோர் இல்ல நிறுவனர் கலைவாணி கணேஷ், விநாயகமூர்த்தி, பெத்தல் புதிய வாழ்வு சமூக சேவகர் விஜி தாஸ் மற்றும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய முப்பத்தி ஓராம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு சுவாமி வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளி பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் முப்பத்தி ஓராம் ஆண்டு உற்சவ நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை கரகம் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து மதியம் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலை காத்தவராயனுக்கு கும்பம் படையலிட்டு பம்பை வாத்தியம் முழங்க தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கும்பம் சாதம் கொட்டி காத்தவராயனுக்கு படையலிட்டு கும்பசாதம் பெற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வீதியோரம் பெண்கள் சுவாமிக்கு கற்பூரம் ஆரத்தி காட்டி தீபாராதனை காண்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதி ஜி என் பாளையம் வெண்ணிசாமி நகரை சேர்ந்த திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சூர்யா என்கிற கணபதி பிறந்த நாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ வாழ்த்து. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி ஜி என் பாளையம் வெண்ணிசாமி நகரை சேர்ந்த வில்லியனூர் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சூர்யா என்கிற கணபதி பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடும் சூர்யாவுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனையடுத்து தனது குடும்பத்தினரும் சூர்யா சிவா எம்எல்ஏவிடம் ஆசி பெற்றார். வில்லியனூர் தொகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் கோபி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜன், தொகுதி செயலாளர் மணிகண்டன், இளைஞரணி அமைப்பாளர் சபரி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், இளைஞரணி துணை அமைப்பாளர் சிலம்பரசன், மங்களம் தொகுதி எம் எஸ் முரளி, அரசூர் கார்த்திக், தேவநாதன், கோவிந்தா, உதயா, பரணி, புவனேஷ், கௌதம், கணேஷ் மற்றும் கிளை செயலாளர்கள், நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நலத்திட்ட உதவியாக ஒரு கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது.
கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் பதினேழாவது ஈஷா கிரமோற்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான முதற்கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் பதினேழாவது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான முதற்கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா தொடங்கியது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ஐயனார் தலைமையில் போட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராமதாஸ், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக ஐந்து லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஈஷா கிராமோத்சவத்தையொட்டி ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் தொடங்கியது. கைப்பந்து போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக அளவில் முப்பத்தாறு அணியினர் கலந்து கொள்கின்றனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் வருகிற செப்டம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய தேதிகளில் கோவையில் ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் பரிசளிப்பு விழா நாளை நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை ஈஷா தன்னார்வலர்கள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். வில்லியனூர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு ஆடிக்கு பிடியை முன்னிட்டு இருபத்தாறாம் ஆண்டாக ஐநூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐநூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக காலை ஏழு முப்பது மணியளவில் கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து பால்குட புறப்பாடு வீதி உலா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐநூற்றி எட்டு பால்குடம் எடுத்தனர். தொடர்ந்து பக்தர்கள் வில்லியனூர் மாட வீதியை வலம் வந்து மீண்டும் முருகபெருமான் ஆலயத்தை வந்தடைந்தனர். இதனையடுத்து முருகபெருமானுக்கு ஐநூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் செந்தாமரை கண்ணன், லலிதா குடும்பத்தினர், செந்தில்ராஜ், பிரியதர்ஷினி குடும்பத்தினர், ரமேஷ், ரோகிணி குடும்பத்தினர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக தலைவர் முருகையன், பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார், சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் நிர்வாகிகள் மற்றும் நகரவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் அருள்மிகு கொஞ்சம் கிளி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கொஞ்சம் கிளி மாரியம்மன் திருக்கோயில், அருள்மிகு ஸ்ரீ வெள்ளந்தாங்கி ஐயனாரப்பன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செங்குளத்து ஐயனாரப்பன் திருக்கோயில் ஆடி மகோத்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமை அன்று ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அன்று கரகம் எடுத்து எல்லை காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும், புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று காலை அருள்மிகு கொஞ்சம் கிளி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஊர் பக்த கோடிகள் கூழ்குடம் ஆலயத்திற்கு எடுத்து கொண்டு வந்து அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் கூழ் ஊற்றினார். தொடர்ந்து மாலை காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படையலிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கும்பம் போடுதல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தீப ஆராதனைகளுக்கு பின் பக்தர்களுக்கு கும்பம் சாதம் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சக்கரவர்த்தி, ஆலய விழா குழுவினர்கள் மற்றும் சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தலைமை ஆசிரியர் இளங்கோவன் அவர்கள் தலைமை தாங்கினார். ஆசிரியர் நிர்மலா தேவி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் மற்றும் புதுச்சேரி மாநில தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றி இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை அனைத்து சக ஆசிரியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களின் தனித்திறமைகளை மற்றும் வீர சாகசங்களையும் பேச்சுத்திறன் நிகழ்ச்சிகளையும் நடத்தினர். இந்திய திருநாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு முத்துப்பிள்ளைப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் அமமுக லாவண்யா தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு ஐடி கார்டு வழங்கினார்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளரும் சமூக சேவகியுமான லாவண்யா தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு லாவண்யா தனது சொந்த செலவில் ஐடி கார்டு, பெல்ட் மற்றும் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனி மாநில அந்தஸ்து கிடைத்தால்தான் நமக்கு சுதந்திரம். தியாகிகள் கௌரவ விழாவில் முதலமைச்சர் பேச்சு. காவல்துறை அதிகாரி என கூறி லாரி ஓட்டுநர் மீது தாக்குதல், காரைக்காலில் பரபரப்பு. வாக்கு திருட்டு விவகாரம், தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தீப்பந்தம் ஏந்தி இளைஞர் காங்கிரஸ் பேரணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.